ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் சின்னமனூரில் இருக்கிற ஒரு வளமான நிலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக முப்பத்தி ஒரு ஏக்கர் இருக்குது, நல்ல நிலமாக இருக்குது. ஸோ உள்ளே என்னெல்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஆயிரத்தி இரநூறு மரம், நவாப்பழம் மரம் இரநூறு மரம், பலா மரம் நூற்றி ஐம்பது மரம், மாமரம் முந்நூறு மரம், எலுமிச்சை மரம் ஆயிரம் மரம், வாட்டர் ஆப்பிள் மரம் ஐம்பது மரம் இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. இது இல்லாமல் ஆற்று தண்ணி வசதியும் இருக்குது. ஸோ தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை. ஐம்பது ஹெச்பி கரண்ட்டும் இருக்குது. உள்ளே ரெண்டு வீடு இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா நல்ல பாதை வசதியும் இருக்குது. தார் ரோட்லேருந்து மண் பாதை வசதியும் இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நல்ல நிலமாக இருக்குது. இடத்த நேரில் வந்து பாருங்கள். அண்ட் இந்த இடத்த பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.